மாகாபா, அவன் மூக்கோட மூக்கு உரசுனதுல அந்த கருப்பு ஒட்டிச்சு லைட்டா.
ஆ.
அதாவது master
ஆனால் last last twenty five seconds பர்ஃபார்மன்ஸுக்கும் அபு மாஸ்டருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறது இந்த அரங்கத்தில் இருக்க அவ்வளோ பேருக்கும் தெரியும்.
இல்லனே. இதே மாதிரி பாக்குற மக்கள் உங்களுக்கு சொல்றேன், அந்த டுவெண்ட்டி ஃபைவ் செகண்டுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. நீங்க மொத்தமா திட்டுவீங்க.
அந்த டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, நமக்கு இந்த உலகத்துக்குமே சம்மந்தம் இல்லை, நாம பாட்டுக்கு நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம் அப்படின்னு.
அப்ப ஒட்டுனதுதான் அந்த பிளாக், வேற ஒண்ணும் இல்ல.
எல்லாரும் வந்து பார்த்தோன்னா கதவை திறந்து தான் வருவாங்க, கதவை உடச்சிட்டு வருவாங்க. அந்த கம்பி வழியா வந்தாங்க பாரு.
ஆமா, அதுவும் மாகாபா சும்மா
கரெக்ட், கம்பியில இருந்து நுழைச்சு வந்துட்டாங்க.
அழுதுகிட்டே.
ஆமா,
ஏன்பா இவ்வளவு கொடூரமான ஒரு அரக்கனா இருக்கிற கம்பி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போடலாம்ல, இலைய பறக்க விட்றானுங்க.
ஆ, எதுக்கு மேடம் இதெல்லாம் தேவையில்லாம செலவு பண்ணிட்டு? நீங்க மனசு வச்சா ப்ரொடியூசர்ட்ட சொல்லி நம்ம ஏன் இந்த ஒரு என்டர்டைன்மெண்ட் ரவுண்ட காஷ்மீர்ல பண்ணிருக்க கூடாது?
ஆஹா
காஷ்மீர், குனுமன், சுவிட்சர்லாந்து.
காஷ்மீர் மேடம், உங்க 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 ரெசார்ட்ல கூட பண்ணிருக்கலாம் மேடம். நீங்க எல்லாம் ப்ரொடியூசர்ட்ட பேசுங்க மேடம். கடைசி இது முகரக்கட்டையில செட்டிலே புடிச்சிருவாங்க போல இருக்கு மேடம்.
மேம், இதாவது பரவாயில்ல மேம், நெருப்பு போடுறானுங்க மேம் நடுவில் நடுவில் ஒரு சைடு தாடியை பொசிங்கிடுச்சு எனக்கு.
ஆமா.